Welcome to Lotus Real Estate. இது நம்மகிட்ட இருக்கக்கூடியதுலேயே இது வந்து ரொம்ப குறைஞ்ச லேண்டு. இது வந்து குடோன் செட்டப்புக்கு, கம்பெனி செட்டப்புக்கு, இப்போ பாதை வந்து டாரஸ் எல்லாம் போகணும், பெரிய பாதை. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடி இருக்கும். அவ்வளோக்கு உங்களுக்கு அந்த பாதை புறம்போக்கெல்லாம் சேர்த்து கிளியராக மண் வந்து நிரப்புக்கு உங்களுக்கு வந்து அவ்வளோக்கு வீதி இருக்கும். ஸோ டாரஸ் வந்து பெரிய பாதையாக இருக்கணும் கம்பெனி செட்டப்புக்கு, அந்த இதுக்கெல்லாம் இது ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு இருபத்தஞ்சி சென்ட்ரு. அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து ஒன்றே முக்கால் லட்சம் தான் கேட்குறாங்க. உங்களுக்கு இப்போ பாதை பெரிய பாதை, உங்களுக்கு வந்து தொட்டால வீடுகள் இல்லை, பின்ன ஒரு கம்பெனி இருக்குது. அதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. ஸோ இது வந்து கம்பெனி செட்டப்புக்கு, வேறு குடோன் செட்டப்புக்கு, இதுக்கு எல்லாமே வந்து பெரிய பாதை, கரண்ட் கரண்ட் போஸ்ட் இருக்குது. ஸோ நல்ல உயரமான கண்டம் தான். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம். இது நம்மகிட்ட இருக்கிறதுலே லோவஸ்ட்டு ஒரு லோவஸ்ட் ப்ரைஸ்னே சொல்லலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டு முடிச்சு கொடுக்கலாம்.